Robert தாத்தாவின் பதற்றத்தைக் கண்ட avinash, தாத்தா என்ன நடந்தது, ஏன் இவ்வளவு பதற்றம் உங்களுக்கு என்று கேட்க, ரொபர்ட் தாத்தா அந்த குறிப்பை vinodஇடம் கொடுத்தார். குறிப்பை கொடுத்தவர் தனது மூக்கு கண்ணாடியை கழற்றி கண்களை கசக்கிவிட்டு, இந்த ஊர் எண்பது வருடங்களுக்கு முன்னதே பாழடைந்து போய்விட்டது. இந்த ஊருக்கு சென்ற எவருமே நல்ல நிலையில் திரும்பி வந்ததாக இல்லை. ஒன்றோ புத்தி சுவாதீனமுடையவராக வருவார்கள், இல்லாவிட்டால் உயிரை இழந்து பிணமாக வருவார்கள். அதனால் தான் அங்கு யாருமே செல்வதில்லை. சரி சரி, குறிஞ்சி கிராமத்தை பற்றி உங்களுக்கு கூறிவிட்டேன். இப்பொழுது எனக்கு வேறு வேலை ஒன்று உள்ளது, நான் போக வேண்டும் என்று பதற்றமாக கூறியவர் அவர்களை அனுப்புவதற்கு முயன்றார். அப்போது avinashும் சரி தாத்தா, நாங்கள் போய் வருகிறோம் என்று கூறிக்கொண்டு ரொபர்ட் தாத்தாவிடம் இருந்து விடை பெற்றனர். அன்றிரவு vinodஇற்கு தூக்கமே வரவில்லை. ரொபர்ட் தாத்தாவின் பதற்றத்திற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்றே யோசித்துக் கொண்டிருந்தான். இரவில் தனது அறையில் அங்குமிங்குமாக நடந்தபடி ரொபர்ட் தாத்தாவின் பதற்றத்தையும் குறிஞ்சி கிராமத்தையும் பற்றியே யோசித்தான். திடீரென யாரோ அவனின் அறையின் கதவை தட்டியதும் திடுக்கிட்டு நின்றான்.